அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்துல ஆவணி மாதத்திற்கு உண்டான முகூர்த்த நாட்கள் மட்டும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு சுபமுகூர்த்த நாட்கள் ஆவணி மாதத்துல வருது. இந்த இரண்டு தேதியுமே வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். செப்டம்பர் மாதத்துல மற்ற நாட்கள் புரட்டாசி மாதத்துல வர்றதுனால அந்த தேதிகள் இங்க குறிப்பிடப்படவில்லை. 2025ஆம் வருடத்துல தமிழ் மற்றும் ஆங்கில மாதங்கள்ல வரக்கூடிய முகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்ப்பிறை முகூர்த்த நாட்களை பற்றின பதிவு நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம அன்பின் ஆன்மீகம் சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.